நந்தி கலம்பகம்னு ஒரு நூல் இருக்குது. எழுதினவர் பேர் தெரியல, பல்லவ மன்னனை பற்றி எழுதினது. காடவராயன்னு சொல்கிறாங்க, தெரியல. அது என்ன தெரியுங்களா? அதை அரங்கேற்றம் பண்ணால் அது அறம்பாடிய நூலாதலால். இப்போ ஜெயமோகன் அறம்னு ஒன்று எழுதுறாருல, ஒரு ப புத்தகம் என்னுடைய நண்பர் கமலஹாசன் கூட பிக் பாஸில் கொண்டு வந்து காமிச்சார். அந்த அறம்ங்கிறது கடுமையான வார்த்தைகளை போட்டு பாடினா பளிச்சு போகுங்க. அறம்பாடுதல்னு ஒரு இது உண்டு, அப்படி பாடப்பட்டதும்பாங்க. இதை பாடி அரங்கேற்றம் பண்ணால் பல்லவ மன்னன் இறப்பான். ஆனால் அந்த பல்லவ மன்னன் என்ன செஞ்சான் தெரியுமா? டேய், நான் இறந்தா கூட பரவாயில்லடா, உன் பாட்டை கேட்குறேன்டா. அப்போ அவன் சொன்னானா, விறகு கட்டைகளை அடிக்க அது மேலே படுத்துட்டு தான் கேட்கணும், இது இயற்றி முடிஞ்சோடனே அது எரிஞ்சிடும், பரவாயில்லையான்னு கேட்டிருக்கான். பரவாயில்லைன்னு கேட்டு உயிரை ஈந்தான்னு நம்ம வரலாற்றில் படிக்கிறோங்க, சரிங்களா? கலம்பகம் என்பது பல மலர்களை ஒன்றாக கூட்டிய கதம்பம் போன்ற பாடல்களை கொண்டது. எழுதட்டும், பரவாயில்ல, ஆனால் எங்கேருந்து பெற்றோம்னு சொல்லணும், எங்கேருந்து பெற்றோம்னு சொல்லணும். இப்போ இதில் பாருங்க, இதெல்லாம் என்ன அப்படின்னா இனிக்க, ரசிக்க, ருசிக்க போகிற போக்கில் பாட்டு எழுதுவாங்க. ஒரு மடாதிபதி கட்டில் படுத்திருக்காரு, இந்த ஊஞ்சலில் படுத்திருக்காரு திருவாவடுதுறையில். வேலைக்காரர் வந்து சாமி இப்படிங்கிறார், அதுக்கு மேலே பேசக்கூடாது, இப்படி வாய இப்படி வச்சு சாமி சமையல் என்ன பண்ணன்னு கேட்க வர்றார். உடனே அவர் சற்றே துவையலறை அப்படின்னார். அவன் போனான், தம்பி ஒரு பச்சடி வை. சரி சாமி, அதுவும் தலையாட்டினான். வற்றல் ஏதேனும் வறுத்து வை, குற்றமில்லை, காயமிட்டு கீரை கிடை, கம்மனவே மிளகு காயரைத்து வைப்பாய் கறி. அவன் சரின்ட்டு போயிட்டான். அவனுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா என் பாட்டு கோழியை எடுத்து குழம்பு வச்சு விட்டுருவான். கறின்னு வந்துச்சு கடைசியில். மிளகு கறி தான். இங்கே பாருங்க, நமக்கு மிளகாய் கிடையாதுங்க, நம்ம நாட்டு பொருள் இல்லை, சிலி நாட்டிலிருந்து வந்தது. நமக்கு பொருள் எது? மிளகு. மிளகு தான் நம்முடைய. அதனால்தான் குதிரையை கொண்டு வந்து கொடுத்துட்டு மிளகு வாங்கிட்டு போனான், தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு மிளகு வாங்கிட்டு போனான். பரியோடு வந்து கரியோடு பெயரும்னு ஒரு வார்த்தை இலக்கியத்தில் இப்போ சொல்கிறாரு பாருங்க. இது ஒரு வெண்பாங்க. சற்றே துவையலறை தம்பி ஒரு பச்சடிவை வற்றல் ஏதேனும் வருத்துவை குற்றமில்லை காயமிட்டு, காயமிட்டு கீரை என்னன்னு அர்த்தம்? பெருங்காயம். காயமிட்டு கீரைகளை கம்மனவே மிளகு காரியத்து வைப்பாய் கறி. அவர் உட்கார்ந்து எழுதினாரா, சிந்திச்சாரா? அதான் வரணும். அப்படியே முதல் நாவல் எழுதினவர் வந்து பேரு பேரு ஆ வா முன்சி வேதநாயகம் பிள்ளை. ஆ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது புத்தகம் வாங்கிக்கிங்க வந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதில் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். அவர் திருவாவடுதுறை ஆதீனத்தை, ஐயா சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கோங்கய்யா, நான் தரேன். இந்த ஃப்ளோ கெட்டு கெட்டு போயிடாருக்கு தான் உங்கள் முகமெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன், நான் கொடுத்துட்டு தான் போவேன், இருங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தை பார்க்க வந்தாருக்கேன். பார்த்துட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தவர் மணிக்கு இதை பார்த்துட்டா, நாளைக்கு காலையில் கோர்ட்டில் போய் நான் இது பண்ணணுமே, ஒரு முக்கியமான கேஸ் இருக்குன்னு கிளம்புறேன் அப்படின்ட்டு வேகமாக புறப்பட்டு திருவாவடுதுறை மயிலாடுதுறைக்கு போயிட்டாருங்க. மாயூரத்துக்கு போயிட்டார். போயிட்டு ஒரு கடிதம் எழுதுறாருங்க. சூர் வந்து வணங்கு சுப்பிரமணிய தேவே, டூ அட்ரஸ். சூர் வந்து வணங்கு சுப்பிரமணிய தேவே, நேர் வந்து நின்னை கண்டு நேற்று ராத்திரியே மீண்டேன், ஊர் வந்து சேர்ந்தேன், எந்தன் உளம் வந்து சேர காணோம், ஆறு வந்து சொல்லியும் கேளேன், அதனை இங்கே அனுப்புவாயே. இந்த பாரு, நான் என் பையன் வச்சுட்டு வந்துட்டேன், செருப்பு வச்சுட்டு வந்தேன்னு சொன்னோம்ல, ஐயா உன் கூட தமிழ் பேசிக்கிட்டு இருந்ததுனால என் மனசை வச்சுட்டு வந்துட்டேன்யா, நீங்கள் அதை யார்ட்டையாவது கொடுத்து விடுங்கய்யா. என்ன அழகான வார்த்தைகள். எவ்வளோ பேர் படிச்சிருக்கோம் பிரதாப மரியாதை சரித்திரமே, எத்தனை பேர் படிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். முதல் நாவல் மட்டும் இல்லைங்க, நாங்கள் டெல்லிக்கு பட்டிமன்றம் போகிற போது ரயிலில் போவோம். அப்போ ஒருத்தரை வாசிக்க சொல்லி கேட்போம். முதல்ல படுத்திருந்தவங்கள எங்களை வஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நேரம் ஆக ஆக அந்த கதை அவங்கள இருத்துச்சு பாருங்க. டெல்லி வரவோ எல்லாருக்கும் கண்ணீர் வந்துச்சுங்க. ஐயோ இன்னும் முடியலையே, இன்னும் பாக்கி இருக்கேன் நாவல், நாங்கள் என்ன செய்யறது, அந்த கதை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றம்பது வருஷத்துக்கு முதல்ல எழுதுகிற நாவல் அப்படி இருக்குது. ஏன் என்ன காரணம்? அதில் கையாளப்பட்ட நகைச்சுவை. அந்த ஞானாம்பாளுங்கிற கதாநாயகிட்ட கதாநாயகன் கேட்பான், பிரதாப முதலியார் அவர் பேர், கேட்பான், தமிழில் உயிரெழுத்தத்தனை அப்படிமா. அந்த பிள்ளை கரெக்டாக சொல்லும், பன்னெண்டு அப்படிங்கும். தலையில் அடிச்சுக்கிடுவேன். ஐம்பதுன்னு சொன்னதுக்கே அந்த தமிழ் வாத்தியார் என்னை போட்டு அடித்தான். நீ பன்னெண்டுன்னு சொல்கிற, உன்னைய கொல்ல போகிறான். குறையா சொல்ல சொல்ல அடிப்பாயின்னு நினச்சிருந்துருக்கான். ஒருத்தன் சைக்கிள் லைட் இல்லாமல் வந்த உடனே போலீஸ்காரர் கேட்டாரா, லைட்டை கடா அப்படின்னு இருக்காரு. இதுக்கே வைக்கிறீங்களே, பின்னாடி ஒருத்தன் சைக்கிளே இல்லாமல் வர்றான், அவனை என்ன செய்ய போகிறீங்க? பிரதாப மரியாதை சத்திரம் இப்படியே தாங்க ஓடும். இப்போ பாருங்க, நகைச்சுவை இருக்குது, அதை படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஒரு கதையினுடைய மர்மம் சில நேரங்களில் நம்மளை வந்து அதை அந்த கடைசி பக்கம் என்ன, அந்த கடைசி பக்கம் என்ன அப்படின்னு யோசிக்க வைக்கிது. Around the world in eighty டேஸ்னு என் திசையும் சுற்றி வர எண்பது நாள்ங்கிற அந்த புத்தகத்தை ஜூல்ஸ் வெர்ன்கிற பிரெஞ்சு நாவலாசிரியர் எழுதுகிற போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் எழுதுகிறாரு. அப்போ இந்த உலகத்தை சுற்றி வந்தால் என்ன ஆகுங்கிற விஷயம் அந்த மனுஷன் எப்படி பயணப்பட்டாருன்னு தெரிலங்க. ஏன்னா விமானம் கண்டுபிடிக்கப்படலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படி சொல்கிறேன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி மூணில் நான் அமெரிக்காவுக்கு அந்த விமானம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கு போனேன். நான் ரைட் சகோதரர்கள் முதல் விமானம் பறக்க விட்ட இடத்துக்கு நான் போனேன். நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. ஆனால் இந்த ஆசிரியர் அந்த ரவுண்டில் அவ்வளவுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு இது முடிப்பாருங்க. எண்பது நாளைக்குள்ள உலகத்தை சுற்றி வரலன்னா பணத்தை பூரா இழக்கணும். ஒரு வினாடி த தாமதமாக வந்து பணத்தை பூரா இழந்துருவாங்க. தானேங்க இழக்கலை அப்படின்னு அந்த வேலைக்காரன் வந்து சொல்லுவான். அது என்னங்கிறத அந்த கதை படிச்சிங்கன்னா தெரியும். இப்போ நான் நிப்பாட்டி வச்சுக்கிறேன். எதுக்குன்னா நானே பூரா சொன்னால் நல்ல வேலை புஸ்தத்தை வாங்க தெரிஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் இருக்கட்டும். அது எப்படி ஏறத்தாழ ஐம்பது வருஷம் கழிச்சு நான் அந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். ஐம்பது ஆண்டுகள். அவர் கரெக்டாக தாங்க வந்துட்டார். ஆனால் ஏன் வந்து அவர் ஒரு நிமிஷம் லேட்டுன்னு வந்தாருன்னா, இப்படி வச்சுக்கோங்க, எட்டாம் தேதி வந்து சேரணும். எட்டாம் தேதி ஆறு மணிக்கு, எட்டாம் தேதி ஆறு ஒன்றுக்கு வந்துட்டார். ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சா அப்படின்னு நினச்சி அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டாருங்க. வேலைக்காரர் ஓடி வந்து சொல்கிறப்ப என்ன உண்மை தெரியுமா? அவர் ஏழாம் தேதியே வந்துட்டார். அதான் அதனுடைய பெரிய ஆச்சரியம். அதாவது கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றி வருகிற போது ஒரு நாள் நமக்கு மிச்சமாகும். நான் அமெரிக்காவுக்கு போனப்போ கண்டுபிடிச்சேன். பதினெட்டு மணி நேரம் விமான லேட்டு. ஹாங்காங்கில் உட்காந்துருக்கேன். ஐயோ பதினேழாம் தேதி நம்ம பேசணுமே, என்ன செய்யறது, பொங்கலுக்கு மறுநாள் பேசணுமே. அப்போ அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் என்ன கவலையை பார்த்துட்டு கேட்டாங்க, என்ன பயப்படுறீங்க? இல்லை, இந்த விமானம் பதினெட்டு மணி நேரம் லேட்டு, நான் பதினேழாம் தேதி பேசணும், அடுத்த ஃப்ளைட் அடுத்த ஃப்ளைட் பதினேழாம் தேதி இருக்குது, நீங்கள் அதில் ப பயணப்படுங்க அப்படின்னு. எப்படிங்க போவேன், நான் பட்டிமன்றத்துக்கு போகணுமே. பதினேழாம் தேதியே போயிடுவீங்க. மேற்கு நோக்கி நீங்கள் பயணப்படுறப்ப இங்கே நீங்கள் புறப்படுற நேரத்துக்கு அங்கே போய் சேர்றீங்களா, அதே நாளாக தான் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்காவில் இப்போ விடிகிற நேரம்னு வச்சுக்கோங்களேன், என்ன விடியும்னா இன்றைக்கி நாள் தான் விடியும். நம்ம ஒரு நாள் முந்தி இருப்போம். இப்போ நீங்கள் இப்படி கிழக்க போக போக எப்படின்னா, இப்போ ஆஸ்திரேலியா டைம் என்னன்னா ஒரு ஆறு மணி நேரம் கூட்டிக்குங்க, விடிய காலம் மூணு மணி. இந்த பக்கம் போகிறப்ப ஆறு மணி நேரம் கழிச்சுக்கங்க. அப்போ நான் ஃபோனில் பேசிட்டு இருந்தப்ப நீங்கள் பார்த்தீங்க, காலையில் பதினோரு மணின்னு சொல்கிறாரு, நமக்கு மணி நாலு மணி ஆகுது. இங்கிட்டு போக போக நேரம் கம்மியாகும், இங்கிட்டு போக போக கூடும். முதலில் சூரியன் தோன்றுகிற இடம் நியூசிலாந்து, ஐஸ்லாந்துன்னு சொல்கிறோம்ல, நியூசிலாந்து. ஆர் கிழக்கில் அங்கே தான் முதல்ல அங்கே தான் முதல்ல வருஷப்பிறப்பு வரும், ஆங்கில புத்தாண்டு. அப்படியே நகண்டு வரும். அப்படியே அமெரிக்காவுக்கு போகிறப்ப மரணம் ஆயிரும்.
இதெல்லாம் ஒவ்வொன்றா படிக்க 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 நொறுக்கு தீனி மாதிரி லேசாக கேட்டுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், பார்த்துக்கிறோம், சிரிக்கிறோம், அதிர்றோம், பயப்படுறோம், ஒவ்வொன்றா பார்க்குறோம். இதெல்லாம் நமக்கு இலக்கியங்கள் இருக்குது. ஏன் காந்தியடிகள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் ஹரிச்சந்திரனுடைய கதைப்படி நடந்தார், ராமனுடைய வார்த்தைப்படி நடந்தார். அவர் படித்தது கீதையாக இருக்கலாம், ஆனால் ராமராஜ்யம் வேண்டும் என்று அவர் நினைத்தார். காந்தியடிகளை பார்க்குறோம். நம்ம ஊரில் இப்போ நான் வர்ற போது வஉசியினுடைய படங்க, கப்பலோட்டி தமிழர் வஉசியினுடைய படத்தை ஒருத்தர் கொடுத்தாரு. அப்படியே கையெடுத்து கும்பிட்டேன். ஏன் தெரியுமா? எந்த கப்பல் மூலமாக ஆங்கிலேயன் நம்மை அடிமை செய்தான அதே கப்பல் மூலமாக அவனை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சிந்தித்த ஒரே தமிழன் வஉசி. அதனால தான் ஒருத்தன் கவிதை எழுதுனா, கிழிந்து கிடந்த இந்தியாவை நானூற்றி ஐம்பத்தி ஆறு தேசங்களாக கிழிந்து கிடந்த இந்தியாவை தைக்க வந்த ஓர் ஊசி வஉசி அப்படின்னா என்ன அழகா இருக்கு பாருங்க. அவ்வளோத்தையும் ஒன்றாக்குறது. அந்த மனுஷங்கள்லாம் நாட்டுக்காக என்னென்ன இழந்தாங்க. பதி இழந்தனம் சொல்லி நம்ம சொன்னோம்ல, அது மாதிரி எல்லாத்தையும் இழந்தாங்க. அவர் ஒரு கடிதம் எழுதினாருங்க. அது இன்னைக்கு படித்தாலும் நடுங்கி போவோம். என்ன தெரியுமா அந்த கடிதம்? சிறையில் இருக்கிறப்ப எழுதுறார். ஐயன் மீர், நான் சிறையில் இருக்கிறேன், என் குடும்பம் வறுமையில் இருக்கிறது. இந்த நிலையில் உங்கள் வீட்டு வாசலில் யாரேனும் ஒருவர் என் சாடையில் வந்து உணவு கேட்டால் அவரை விரட்டிவிட வேண்டாம். அவர் மனநிலை சரியில்லாதவர், அவருக்கு உணவு தாருங்கள். அவர் வேறு யாரும் இல்லை, என் தம்பிதான். இப்படிக்கு வ உ சிதம்பரம் என்று கையெழுத்து போட்டு அனுப்புகிறாருன்னா அவருக்கு ஏன் பைத்தியம் பிடிச்சு தெரியுமா? ரெட்டை ஆயுள் தண்டனை இவருக்கு கொடுத்தாங்க. யாருக்கு? வஉசிக்கு. அப்போதான் அவர் நினைச்சாரு, ராமனுக்கு கூட பதினாலு வருஷம் தானடா, உனக்கு ரெண்டு ரெட்டை ஆயுள் தண்டனையா? இப்படி கேட்ட போதும் கூட வஉசி போன்றவர்கள் என்ன சொன்னாங்க? கப்பலை ஆங்கிலேயனுக்கு திருப்பி வித்துட்டோம்னு சொன்னேனே, ஏன்டா டேய் நொ நொறுக்கி கடலில் போட்டுக்கலாமேடா, ஏன்டா கொடுத்தீங்க? இவர்களால் நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றோம். அதான் உண்மை. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தம் கருகத் திருவுளவும்.
இன்னைக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, இருக்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியல, அதுதான் பிரச்சனை. எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இந்த ஒரு சொன்ன இவங்க சொன்னாங்களே, கர்ணன் அவன் இப்படி அப்படி கிடந்த போது என்ன ஆச்சு? அவர் புண்ணியத்தை வாங்கிட்டு போக வேண்டியதானே, உனக்கு என்ன வேணும்னு ஏன் கேட்குறாரு? ஏன் கேட்டார்? ஏன் கேட்டார் தெரியுமா? வாழ்நாளெல்லாம் கொடுத்து கொடுத்து வாழ்நாள் இல்லையா? என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்று இவர்கள் என்ன முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றாலும் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான் தன்னுயிரை தான் கொடுப்பான் தயாநிதி என்று சொன்ன கர்ணனுடைய ரத்தம் கிருஷ்ண பரமாத்மா கையில் பட்ட உடனே இவருக்கும் ஏதாவது கொடுக்கணும் போல ஆசை வந்துச்சாங்க. வாழ்நாள் பூரா கொடுத்தவனுடைய ரத்தம் பட்ட, அதனால நல்லவனோட சேர சொல்கிறது எதுக்குங்கிறீங்க? அதில் என் பேரையும் சேர்த்துக்கப்பா அந்த அப்படின்னு சொல்கிறோம்ல. கிருஷ்ணனுக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்ததுன்னா கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாக போனால் ஒதுக்குற வேலையும் இருக்காது, பதுக்கிற வேலையும் இருக்காது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடின பாட்டுங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டில் நம்ம நமக்கு வரக்கூடிய அந்த சிந்தனை ஆச்சரியமாக இருக்கும். சரி, இன்றைக்கும் வாழ்ந்திருக்காங்களா அப்படிலாம்? ஊவே சாவோடையே முடிச்சிடுறேன், ஊவே சாமிநாதையரோடையே முடிச்சிடுறேன். அவர் எழுதுறாரு, என் ஆசிரியர் எனக்கு சொன்ன ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறேன். யார்? திருசரபுரம் மீனாசுந்தரம் பிள்ளை சொன்ன செய்தியா அதை எழுதுறார். நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, அவர் எழுதுகிற காலமே நூறாண்டுக்கு முந்தி, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருமயம் பக்கத்தில், புதுக்கோட்டை போகிற வழியில் திருமயம் பக்கத்தில் மிதிலைப்பட்டி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே வாழ்ந்த ஒரு வள்ளல் ஒருவரை பார்ப்பதற்காக ஒரு புலவர் சென்றார். அப்படி சென்றபோது அந்த திருமயத்துக்கு வந்தாயிற்று. மிதிலைப்பட்டி போவதாக இருந்தால் ஐந்து மைல் தொலைவோ பத்து மைல் தொலைவோ, அவரால் நடந்து போக முடியவில்லை. இரவு நேரம். அங்கிருந்த அந்த ஒத்தமாட்டு வண்டிக்காரங்கிட்ட கேட்குறார். பல பேர் வரலேன்ட்டாங்க, ஒரே ஒருத்தர் வர்றேன்னார். ஆனால் அவர் ஒரு கண்டிஷன் போட்டார். எப்படி? எனக்கு ஒரு பணம் தரணும். நூற்றி தொண்ணூத்தாறு பைசாங்க அந்த காலத்தில், பதினாறு அணா, ஒரு அணாவுக்கு ஆறு பைசா, நூற்றி தொண்ணூத்தாறு பைசா ஒரு பணம். ஒரு பணம் வெள்ளி பணம் கையிலங்கிறாங்கள, ஆயிரம் பொற்காசுங்கிறாங்கல்ல, அது மாதிரி. இப்போ ஒரு பணம் தரணும், சரி. காலை சாப்பாடு போடணும், சரி. மாட்டுக்கு வைக்கோல் கொடுக்கணும், சரி. இதுதான் வாடகை, பேசியாச்சு.
எப்பா இதெல்லாம் நான் அந்த வள்ளல்கிட்ட வாங்கி தர்றேன்ப்பான்ட்டார். புலவர்கிட்ட எங்கே போவார் பாவம், இவரே கஞ்சிக்கு போகிறாரு. ஏறி உட்காந்தாச்சு, வண்டி போகுது, நிலா வெளிச்சம். அந்த வண்டி ஓட்டி இவரை பார்த்து கேட்குறான், உங்களை பார்த்தா இந்த ஊருக்காரர் மாதிரி தெரியல, எந்த ஊருன்னு கேட்டான். அவர் சொன்னார், உண்மைதான்ப்பா, நான் இந்த பகுதியில் அரியலூர் பக்கம் வெங்கலப்ப நாயக்கர் என்ற ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்தார். எங்களெல்லாம் ஆதரித்த வள்ளல், எங்கள் குடும்பம் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ஆதரித்த வள்ளல். அவருடைய மறைவுக்கு பிறகு எங்களை காப்பாற்ற ஆள் இல்லை, ஊர் ஊராக அலையிறோம். இவர் கொஞ்சம் பணக்காரர், எனக்கு பணம் தரதா சொன்னாங்க, நான் அதனால தான் இங்கே வந்தேன் சொல்லிக்கிட்டே அந்த புலவர் படுத்து தூங்கிட்டார். நடந்த கலப்பு. இரவெல்லாம் வண்டி போகுதுங்க. போய் அங்கே சேர்ந்தாச்சு, மிதிலைப்பட்டிக்கு போயாச்சு. இறங்கி இவர் எழுப்பினார், வந்துருச்சு அவர், இந்த வள்ளல் வீடு வந்துருச்சு. ஐயா கொஞ்சம் இரு, நான் போய் அந்த இது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவரை பார்த்தார். அவர் ஓடியாந்து, வாங்க வாங்க வாங்க, குளித்து சாப்பிட்லாம், முதல்ல வண்டிக்காரரை அனுப்புவோம், ஒரு பணமும் காலை சாப்பாடும் மாட்டுக்கு வைக்கலும் கொடுக்கணும், தாராளமாக கொடுத்துடலாம், இங்கே வாப்பா கணக்கு பிள்ளை, போய் ஒரு பணம் கொடு, சாப்பிட சொல்லு, எல்லாம் பண்ணு. போன கணக்கு பிள்ளை திரும்பி வர்றாருங்க. அந்த வண்டிக்காரர் பணம் வாங்க மாட்டேங்கிறார். இவருக்கு பக்குன்னுச்சு, மீட்டருக்கு மேலே சார்ஜ் கூட்டு கேட்குறார் போல் இருக்கு. நேராக போய், என்னையா ஒரு பணம் தானே பேசினேன், கூட கேட்கலாமா? அதுக்கு அந்த வண்டிக்காரர் சொன்னார், எனக்கு பணமே வேணாம். ஏன்? ஏன்னா நீங்கள் பேசிக்கிட்டு வர்றப்போ ஒரு வெங்கலப்ப நாயக்கருடைய வள்ளல் தன்மையை சொன்னீங்கல்ல, அதில் வந்த கடைசி மனிதன் நான் தான். கொடுத்தவர்களிடம் திரும்பி பெறும் குணம் எங்களுக்கு கிடையாது என்று சொல்லிக்கொண்டே வண்டியை விரட்டி கொண்டு போனான். பரம்பரை குணம் எழுதுறாருங்க உவேசா, பரம்பரை குணம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம், நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். தெரியுதா? யார் சொல்லுவா? மனிதர்கள் இல்லையா? பஸ்ஸில் போகிறப்ப திடீர்னு யாராவது விழுந்துட்டா என்ன செய்யறான்? போச்சு, படம் போட்டுருவாங்க, போ நீ என்னத்தை போய் படம் பார்க்க போகிறோம், லாரியில் விழுக வேண்டியதானே இவன். இதில் சில பேர் இறங்கி போய் பார்த்து, நல்ல வேலை ஏன் சொந்தக்காரன் இல்லை. இன்னும் சில பேர், இவனா இவன் முந்தையே சாக வேண்டியவனியா, தலகளாக நடப்பான். இதுக்கு நடுவில் ஒரு ஆள் போய் அந்த அடிபட்டவனை தூக்கி ஆட்டோவில் வச்சு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் முடிஞ்சால் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு சேர்ந்தா ரத்தம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த அந்த ஆள் நினைவு வந்த உடனே அட்ரஸ் வாங்கி நம்பர் கூப்பிட்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம் அவர் வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தார் வந்த உடனே அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு முகந்தரியாமல் எந்திரிச்சு போகிற ஒரு மனுஷன் இருக்கான்ல இன்றைக்கும். அந்த ஒரு மனுஷனால தான் இந்த உலகம் இன்னைக்கு இருக்குதுங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றையில் மண்புக்கு மாய்வது மண் என்று திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு சொன்னால், நல்லவர்கள் படிக்கிறார்கள், நல்லவர்கள் படைக்கிறார்கள், நல்லவர்கள் வாழ்கிறார்கள், நடக்கிறார்கள். அப்படி நடந்தால் என்ன லாபம்னு நீங்கள் கேட்குறீங்களா? என்ன லாபம்? என்ன ஒன்றும் இல்லைங்க. ஜிடி நாயுடு படம் எடுக்க போகிறாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு. கோயம்புத்தூரில் இருந்தவர் ஜிடி நாயுடு. என்ன அவர் வாழ்க்கையில் அவர் கடைப்பிடிச்சார்? ஒன்றும் இல்லை. அவர் நிறைய கருவி கண்டுபிடிச்சார். வெள்ளைக்காரன் வெறும் வரியாக போட்டு அவர் எல்லாத்தையும் உடைக்க வச்சுட்டார். அவர் ஒரு முறை அமெரிக்காவுக்கு கப்பலில் போனார், விமானம் கண்டுபிடிக்காத காலம். திடீர்னு கப்பல் தீப்பிடிச்சிருச்சுங்க. எல்லாரும் கீழே குதிச்சிருக்காங்க தண்ணிக்குள்ளே. கீழே சுறா மீன் அலைஞ்சிருக்கு. சுறா மீன்னா என்ன தெரியுங்களா? நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிட்ற சுறா மீன் நினைக்காதீங்க. அது இப்படி அடித்தா எப்படி அடிக்கும் தெரியுமா? இடுப்பு கீழே தின்னுட்டு போயிருங்க, ரெண்டு காலையும் கவிட்டு போயிடும், இடுப்பு கீழே வெட்டிடும். ஜாஸ்ன்னு ஒரு படம் வந்தது, ஒன் டூ த்ரீன்னு அந்த படம் வரிசையாக வந்தது. சுறா மீன் பற்றிய படம் தான் பூராமே. ஜுராசிக் பார்க் டைரக்டர் தான் அதை எடுத்திருந்தார். இப்போ சுறா மீன் கீழே மேலே தீ பிடிச்சிருக்கு. இவருக்கு யோசனை, நெருப்பில் சாவுமா நீரில் சாவுமா, எப்படியும் சாகணும், நீர்லேயே சாவும் அப்படின்னு குதிச்சிட்டாருங்க. குதிச்சா சுற்றி சுற்றி அந்த சுறா மீனுக்கு ஒரு ஆற்றல் என்ன தெரியுங்களா? ஒரு துளி ரத்தம் விட்டால் பத்து நாட்டிகள் தூரம், நாட்டிகள்ங்கிறது கிலோமீட்டர் தண்ணியில் பத்து நாட்டிகள் தூரத்துலேருந்து வந்துருவாங்க சுறா சுறா மீனோட வாசத்துக்கு. இது ரத்தத்தோட வாசத்துக்கு. இப்படி குதிச்சார்ல, சுறா மீன் இந்த பக்கம் சுற்றி அடிக்குது, இந்த பக்கம் சுற்றி அடிக்குது. இவர் மேலே ஒரு மீன் வந்து நிற்கலை, படலை, தொடலைங்க. இவருக்கு ஒரு யோசனை, ரொம்ப எலும்பாக இருக்குமே அதனால அவர் திங்கலையோ. அப்போ தான் அவர் மனசுக்குள்ளே ஒன்று வந்துச்சா, ச்சே, வாழ்நாளெல்லாம் நம்ம வந்து புலால் சாப்பிடாம இருந்தோம், புலால் சாப்பிடாத ஒருத்தனை இந்த உலகத்தில் எல்லா உயிரும் வணங்கும்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரே, அது உண்மைதானோ? கொல்லால் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்னு சொல்லி சொன்னால், நான் சாப்பிடாம இருந்தேன் புலாலை, என்னையே சாப்பிடாம இருந்துச்சு சுறாமீன் என்றால் வாழ்பவர்கள் இருக்கிறார்கள், நடப்பதை சொல்பவர்கள் இருக்கிறார்கள். நாம் இலக்கியங்களை படிப்பது வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்திலேயாவது கொஞ்சம் நல்ல குணம் வந்துட்டும் இருக்காதான். கடைசி நேரத்தில் கூட அந்த ஒரு நிமிஷம் சில பேருக்கு அந்நேரமும் வந்து தொலையாது, அதுதான் கஷ்டம்.
அம்புட்டு சொத்தையும் சேர்த்து வச்சு ஒருத்தன் என்ன பண்ண, அம்புட்டி நகையாக தங்கமாக மாற்றி யாருக்கும் சொல்லாமல், அஞ்சு பயக நாலு பொண்ணு, யாருக்கும் சொல்லாமல் அம்புட்டி செவத்தில் வச்சு பூசிவிட்டான். பூசிட்டு பிள்ளைய வந்து பிரித்து கொடுக்க சொல்லி கேட்குறாங்க, முடியான்ட்டான். திடீர்னு என்னாச்சு, கை கால் இழுத்து வாய் பேச முடியல. எல்லாத்துக்கும் சொல்லி விட்டாங்க, அப்பா சொத்தெல்லாம் எங்கன்றாங்க. ன்ற அந்த ஆள் ன்றான், ஒன்றும் புரியல. அப்புறம் மூத்தவன் தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன், அப்பா வீட்டை விற்க சொல்கிறா, அவன் லூசு பேல பாருங்க, அப்பா வீட்டை விற்று எல்லாத்தையும் எடுத்துக்கிற சொல்கிறாரு. அதான் அது இவன் சொன்ன விளக்கத்திலே அவர் செத்து போனார். இந்த முட்டா பையெல்லாம் சேர்ந்து அந்த வீட்டை ரொம்ப குறைச்ச விலைக்கு விற்றாங்க. வாங்கினவன் இடித்து கோடீஸ்வரனானா. அதனால தான் நம்ம நடிகார்க்கு நல்கா திரவியங்கள் பம்புக்காம் பேக்காம் பரத்தையர்க்காம் கல்லுக்காம் காவுக்காம் கோவுக்காம் தீக்காகும் காணம் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாருன்னு சொன்னால், படித்ததை நாம் படித்தபடியே நடப்போமே ஆனால் ஒரு விஷயத்தில் நாம் நடந்தால் கூட இந்த உலகம் நம்மை பாராட்டும், உலகம் நமக்காக வாழ்த்தும். எனவே இலக்கியங்களை நாம் கற்பது இனிமைக்காக மட்டுமல்ல, இன்புற்று மகள மட்டுமல்ல, பின்பற்றி வாழவும் தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை வாழ்த்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.